பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இபாதத்தை பார்க்க போறோம். ரொம்ப சந்தோஷப்படுவீங்க கேட்டா. ஒரு மூன்று திக்ருகளை மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம். திக்ருன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வரிக்கு வர மாதிரி இருக்கும் அந்த திக்ருகள். ஆனா இந்த திக்ருகளுடைய அந்தஸ்து எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய துவாக்களை வானத்துக்கு கொண்டு போய் அல்லாஹ்விடத்துல சுமந்து சேர்த்தக்கூடியதாக இந்த திக்ருகள் இருக்கு. இதை ஓதி விட்டால் போதும், ஓதிய அமர்விலே அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அது எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு அது நிறைவேறும். ஒரே அமர்வுல உங்களுக்கு பதில் கிடைக்கும்னு சொல்லலாம். அதுலயும் அந்த ஒவ்வொரு திக்ருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சிறப்புகள்லாம் கேட்கும் போதே உங்களுக்கே சந்தோஷமா இருக்கும். சுபஹானல்லாஹ், இந்த திக்ருகள் போதுமே நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம மனசே தோணும். அந்த அளவுக்கு மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய துவாக்களை ஏற்க வைக்கிறதுல மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்குது. இந்த மூன்றையும் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒரே அமர்வுல பத்து முறை ஓதிவிட்டு நம்மளுடைய துவாவை கேட்டால் அந்த துவா அப்படியே கபுலாகும். இப்ப நம்ம அந்த திக்ருகளை தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தினமுமே ஒரு அமல் எடுத்து கையோடு செய்து வந்து கொண்டிருக்கிறோம். அமல்கள்லாம் நம்ம காதுல கேட்கிறோம். ஆனா தினமுமே எல்லா அமல்களையுமே நம்ம செஞ்சுட்டு தான் இருக்குமான்னு கேட்டா கிடையாது. அதே அப்பவே நம்ம கையோடு ஓதி போடும்போது உங்களுக்கு ரொம்ப வந்து இலகுவாக இருக்கும். ஓத தெரியாதவங்களுக்கும் சரி, தனியா ஓத முடியாதவங்களுக்கும் சரி, கேட்ட கையோடு ஓதிட்டு போக முடியும். அதனாலதான் நம்ம தினமும் ஒரு இபாதத்தை எடுத்து அதை நம்ம கையோட ஓதி போட்டு வருகிறோம். நம்ம முன்னாடி போட்டிருக்க வீடியோக்கள்லாம் பாத்தீங்கன்னா கூட இதே மாதிரி ஒவ்வொரு தேவைகளுக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பொருந்துற மாதிரியான வீடியோக்களை போட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இனிமேலும் நம்ம இதே மாதிரி போட்டு வருவோம். தொடர்ந்து பார்த்துவாங்க. இப்ப நம்ம அந்த அமலை பார்க்கலாம். அதுல முதல் திக்ரு பாத்தீங்கன்னா அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத்த வாசீலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திக்ரு. இந்த திக்ருடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி இது ஓதுவதை கேட்கிறாங்க. ஆனா யார் ஓதுனாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியல. சத்தத்தை கேட்டனுமே என்ன சொல்றாங்க, கூப்பிடுறாங்க, இதை யார் ஓதுனாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த சஹாபி ஆம் ரசூலுல்லாஹ், நான் தான் ஓதினேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன், இதை நீங்க ஓதுனப்ப சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்பட்டுச்சுங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். நம்மளுடைய துவாக்கள் ஏன் வந்து கபுலாகிறதுல தெரியுங்களா? அந்த துவாக்கள் வானத்துக்கு ஒசறது இல்ல, அது வந்து ஒசராம இருக்கிறதுனாலதான் அல்லாஹ்விடத்துல போகாம அந்த துவாக்கள் கபுலாகாம இருக்கு. ஆனா இந்த திக்ரை ஓதுபவர்களுடைய துவாக்கள் வந்து பாத்தீங்கன்னா வானத்துடைய கதவுகள் திறந்து அல்லாஹ்விடத்துல போய் சேருது. அதனால அந்த துவாக்கள் மறுக்காமல் கபுலாக்கப்படுது. துவா கபுலாகிறதுல ரொம்ப சிறப்பு வாய்ந்த திக்ராக இது இருக்கு. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹு மிகப்பெரியவன் என்று நான் பெருமைப்படுத்துகிறேன். எல்லா புகழும் அல்லாஹுவிற்கே உரியது என்று நான் அதிகமாக போற்றுகிறேன். அல்லாஹு பரிசுத்தமானவன், காலையிலும் மாலையிலும் அவனையே நான் துதிக்கிறேன் அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். இப்ப இதை நம்ம கையோட பத்து முறை ஓதிட்டு நம்ம அடுத்தடுத்த திக்ர்களை பார்க்கலாம். வெறும் ஒரு அஞ்சு நிமிஷம் அமல் தான். கையோடு செய்யும் போது நன்மையும் கிடைச்சிடும், ஓத தெரியாதவங்களும் ஓதிப்பாங்க. வாங்க ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுபஹானல்லாஹி புக்ரத்தௌ வாசீலா. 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 அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நம்ம இரண்டாவது திக்ரு பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா மலக்குமார்களே போட்டியிடக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. அந்த திக்ரு தான் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி அப்படிங்கக்கூடிய ஒரு அழகிய திக்ரு. இதை நம்ம ஓதுவதனால மலக்குமார்கள் அந்த நன்மையை சுமந்து செல்வதற்காக போட்டி போடுறாங்கன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படணும்னா அந்த துவாக்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடிய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அமலாக இருக்கணும். அப்ப இதை ஓதுனா மலக்குமார்கள் போட்டி போட்டு அந்த அமலையும் அந்த துவாவையும் கொண்டு போய் அல்லாஹ் இடத்துல சேர்த்துவாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹுவிற்கே உரியது அப்படிங்கறதுதான் இதனுடைய அர்த்தம். இப்ப இதை வந்து பத்து முறை ஓதிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. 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 அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி.
அல்ஹம்துலில்லாஹ், இரண்டாவது முடிஞ்சிருச்சு. அடுத்தது மூன்றாவது என்ன தெரியுங்களா? இது நம் அனைவருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒன்று. ஆனா நம்ம இதை ஓதுவதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனக்குறைவாகவே இருக்கிறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த திக்ரு தான், அதாவது சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரை ஒரு மனிதன் பத்து முறை ஓதிவிட்டால் அவர்கள் கேட்கக்கூடிய துவா அல்லாஹு மறுக்காமல் கொடுத்தே தீருவான்னு சொல்லியிருக்காங்க. இது நபியுடைய வாக்கா இருக்கு. ஆனா நாம என்ன பண்றதுல, இந்த திக்ரை ஓதி நம்ம துவாவே செய்யறதுல. அப்ப இதை ஓதும் போது நம்மளுடைய துவா கண்டிப்பா மறுக்கப்படாது. இப்ப இதை வந்து பத்து முறை ஓதிக்கலாம். அல்லாஹு பரிசுத்தமானவன், எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே, அல்லாஹு மிகப்பெரியவன், இன்னும் வணக்கத்துக்குரியவன், அவனை தவிர வேற யாரும் இல்லைன்னு அர்த்தம். இப்ப இதை வந்து கையோட நம்ம பத்து முறை ஓதிக்கலாம். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். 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 அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்துல கேட்டு விட்டு எந்திரிங்க. நிச்சயமாக இந்த மூன்றுமே நம்மளுடைய துவாக்களை ஏற்க வைக்கிறதுலையும் அல்லாஹ்விடத்துல கொண்டு போய் சேர்த்துறதுலையும் சிறந்ததாக இருக்கிறதுனால நம்ம துவாக்கள் கபூலாகும். உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் சிறந்ததை தருவான். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தினமும் ஒரு இபாதத்தை பார்த்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
இப்போ ஒம்போதுக்குள்ளே இந்த.